நீங்க தனுசு லக்கணத்துல பிறந்தவங்களாங்க. உங்க குணாதிசயங்கள் என்னன்ட்டு இப்ப பார்க்கலாம். தனுசு ராசி ராசி மண்டலத்துல ஒன்பதாவது ஸ்தானத்துல இருக்குங்க. அதோட அதிபதி குரு. நீங்க ஒரு நல்ல குணவானா இருப்பீங்க. உங்களுக்கு ஒரு நல்ல குணம் இருக்கும். உங்களுக்கு அழகிய பல்வரிசை இருக்கும். நீங்க ரொம்ப செல்வ செழிப்பு படைத்தவரா இருப்பீங்க. மதிப்பு மரியாதையும் உங்களுக்கு அதிகமாவே இருக்கும். உங்க மேல மதிப்பு மரியாதை மத்தவங்களுக்கு அதிகமாவே இருக்கும். நீங்க நல்லா படிச்சவரா அறிவாளியா இருப்பீங்க. ரொம்ப விவேகமிக்கவராகவும் இருப்பீங்க. நீங்க தொழில்ல வந்து பலராலும் விரும்பப்படுறவங்களா இருப்பீங்க. நீங்க பண்ற பிசினஸ் மத்தவங்களால ரொம்பவே விரும்பப்படுறதா இருக்கும். அதுல வந்து ஒரு ஃபர்ஸ்ட் பொசிஷன்ல இருக்கிறவங்களா இருப்பீங்க. நீங்க நீங்க அயல் நாட்டுக்கு பயணம் செய்யறவங்களா இருப்பீங்க. நீங்க வந்து படிச்சவங்க கிட்டயும் பெரியவங்க கிட்டயும் ரொம்ப மரி மதிப்பு மரியாதையுமா இருப்பீங்க. நீங்க ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பீங்க. உங்களுக்கு ஒரு சில குழந்தைகள் தான் இருக்கும். உங்க குழந்தை பருவத்துல நீங்க ரொம்ப மகிழ்ச்சியை அனுபவிச்சிருப்பீங்க. உங்க வாழ்க்கையில பின்பகுதியில நீங்க செல்வ செழிப்போடையும் இருப்பீங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இருபத்தி ரெண்டு வயசுக்கு அப்புறம் நீங்க நல்ல வாழ்க்கையில முன்னேறுவீங்க. உங்களுக்கு நீண்ட முகமும் ரொம்ப அழகான தோற்றமும் இருக்கும். உங்களுக்கு உங்களுக்கு பளிச்சுன்னு கண் இருக்கும். உங்க கண் உங்க ஐஸ் வந்து கொஞ்சம் அட்ராக்டிவாகவே இருக்கும். நீங்க ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பீங்க. ரொம்ப துணிச்சல் மிக்கவங்களா இருப்பீங்க. விளையாட்டு போட்டி, பொழுதுபோக்கு இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை வந்து நீங்க ரொம்ப விரும்பி பார்ப்பீங்க. புகழும் சிறப்பும் அடையிறதுக்கு நீங்க எப்போதுமே வந்து ரொம்ப ஆசைப்படுவீங்க. அது மட்டும் இல்லாம நீங்க புகழ் சிறப்பாக தான் இருப்பீங்க. நீங்க அதிகமா உயரமா இருக்க மாட்டீங்க. ஒரு நார்மல் ஹைட் தான் இருப்பீங்க. ஆனா உங்களோட வாய்ஸ் வந்து கொஞ்சம் ஸ்வீட்டாவே இருக்கும். நீங்க கொஞ்சம் சுயநலன்காரனாகவே தான் இருப்பீங்க. உங்களுக்கு உங்க பிஹேவியர்ல கொஞ்சம் செல்ஃபிஷ் இருக்கும். நீங்க சமய ஈடுபாடு கொண்டவங்களா இருப்பீங்க. வேதாந்தத்திலையும் மதம் சம்மந்தப்பட்ட புத்தகத்திலையும் உங்களுக்கு ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். எப்போதுமே நீங்க சிரிச்ச முகத்தோட காணப்படுவீங்க. ஒரு பகட்டு எதுவும் இல்லாம, ஒரு கள்ளக்கபடம் இல்லாம இருக்கிற முகவாகு உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். நீங்க ரொம்ப இலகிய கனிவான ம மனம் படைத்தவங்களா இருப்பீங்க. மத்தவங்க கிட்ட ரொம்ப கனிவா இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் யோசிச்சு முடிவெடுக்கிறதுல நீங்க ரொம்ப திறமைசாலியா இருப்பீங்க. நீங்க கடவுள்கிட்ட பக்தியுடையவரா இருப்பீங்க. நல்லா உழைக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. உங்களுக்கு சோம்பேறியா இருக்கிறது, ஆஹ் எந்த வேலையும் செய்யாம இருக்கிறது சுத்தமா பிடிக்காது உங்களுக்கு. நீங்க ரொம்பவே சுறுசுறுப்பா இருப்பீங்க.